பாருங்க பாருங்க, எல்லாத்தோட பிக்சரும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ம். ஏய், ஏங்க என்னங்க பண்றீங்க?
இந்த இடத்துல இதெல்லாம் தடை செய்யப்பட்ட பொருள்.
ம்
வேப்ப குச்சி தான் உங்களுக்கு நீ பிரஷ்ஷு, இதுதான் உங்களுக்கு நீ பேஸ்ட்டு. இந்தாங்க, இதை பிடிங்க. ம், கை நீட்டுங்க. இந்தாங்க,
இது என்ன பல்பொடியா?
உப்பையும் கடுகு எண்ணெயும் சேர்த்து அரைச்ச பொடி.
ம் விக்ரம் ட்ரை பண்ணுங்க, நல்லதா இருக்கு. ம்
ஏங்க என்னங்க இவ்வளவு கசக்குது?
பொறுமை பொறுமை பொறுமை. நல்ல பொடியை தேய்ச்சி பல்லுல தேய்ச்சிக்குங்க. இதை விட்டா வேற வழி இல்லை. இதுல தான் நீங்க விலைக்கு ஆகணும். நீங்க தேய்க்கிற வரைக்கும் இங்கிருந்து நகர மாட்டேன்.
ம்.
சரி சரி, பல்லு தேய்ச்சிட்டு இருங்க, அதை வந்துடுறேன். ஆ, அப்புறம் கொல்லைக்கு போகிறதா அந்த பக்கம் போங்க. என்ன ஓகேவா? நான் வந்துடுறேன்.
ம்
ச்சே.
ஏய், என்ன பண்றீங்க? ஆ?
ஏய் சும்மாரு.
ஐய.